நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு. உங்க உறுப்பினர்கள் மத்தியில எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
எதிர்பார்த்தாலும் சந்தோஷம் இல்லைனாலும் ஓரளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோன்றதை எங்களுக்குள்ள நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த வெற்றி வந்து நாங்கள் பெருசாக நினைக்கிறத விட மற்ற கட்சியில் இந்த வெற்றி வந்து போய் சேர்ந்துருக்கு. இப்போது மற்ற திராவிட கட்சிங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பேசுகிறாங்க, பணம் கொடுக்காம வந்து ஒரு ரூபா செலவு பண்ணாமல் இந்த அளவுக்கு மேலே வந்திருக்காங்க, இவ்வளோ இவ்வளோ வருஷமாக நம்ம பண்ணுறோம், அதுவே நம்ம இதுவாக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஓட்டு 20 ஓட்டு ஒவ்வொரு இதுக்கும் அவ்வளோதான் டிஃப்ரென்ஸாக இருந்திருக்கு. அதிமுக திமுக மத்தியில் வந்து ரொம்பலாம் வந்து பெரிய அளவில் நம்ம இது பண்ணல, ஒரு சின்ன ஒரு மாற்றம் தான். அதனால் வந்து சந்தோஷம்தான். 2026 வந்து நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கணும், அதுக்கான முதல் படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வாங்கியிருக்க வாக்கு, இப்ப வாங்கியிருக்க வாக்கு சரியான வாக்கா?
இந்த தேர்தலுக்கு இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே நினைக்கிறோம். ஏன்னா 2000 போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இதோட கம்மியாக வாக்கு பெற்றிருந்தோம். இது எம்பி எலெக்ஷனே இதோட அதிகமாக நம்ம வந்து ஓட்டு வாங்கியிருக்கோம். நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம இதுக்கான ஒரு முதல் படி இதுலேருந்து நம்ம போட்டி ஆடணும். இப்போ நம்ம ரன்னிங் ரேஸ் தொடங்கியிருக்கு, இங்கே ஓடி அங்கே போய் நம்ம வின்னிங் பாயிண்ட்டில் நிற்கணும். அதுக்காக தான் நம்ம பசங்க வந்து நம்ம தம்பிங்க சீமான் தம்பிங்க வந்து தயாராக இருக்காங்க.
இப்ப 1 கோடி வாக்கு இழப்புன்னு தானே நீங்க களத்துல போயிருப்பீங்க. இப்போ வாக்கு கம்மியா கிடைச்சிருக்கு, இல்ல அது ஏதாவது இடங்கள் வென்றிருக்கணும், இல்லைன்னா வாக்கு இன்னும் அதிகமா கிடைச்சிருக்கணும்.
எங்கள் எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜெயிக்கணும், அந்த இடத்துல ஜெயிக்கணும், நிறைய எம்பிஸ் வர வைக்கணுன்றது எங்கள் எண்ணம் கிடையாது. சின்னத்தை வந்து நம்ம இருந்து பறிச்சிட்டாங்க. புதிய சின்னத்தில் போட்டியிட்டு மக்களிடத்தில் போய் அதை சேர்த்து பிரச்சாரத்தில் வந்து தெரியப்படுத்தி இதெல்லாம் பண்ணோம். எங்களோட நோக்கம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழைய சின்னத்தை நம்ம பெறணும், அங்கீகாரம் பெற்ற ஒரு சின்ன கட்சியாக மாறணும், நம்மளுக்கு அந்த சின்னம் கிடைக்கணுன்றதுக்காக பண்ணியிருக்கோம். ஒரு கரெக்டான முடிவாக தான் இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு பாதி பாதியாக எடுத்துக்கலாம், ஒரு துக்கமும் சந்தோஷமும் கலந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்ப விவசாய சின்னம் போயிருக்குல்ல, அதனால வாக்கு உங்களுக்கு கம்மி ஆயிருக்கா?
கண்டிப்பாக. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 4 கட்சி, Bjp, ADMK, DMK, Naam Tamilar Katchi, அது கீழே இன்னொரு கட்சி, மித்த எல்லாம் சுயேட்சை கட்சி. நாங்கள் பூத் டைமில் போய் உட்காரும் போது எலெக்ஷன் எண்ணிங் ஓட்டிங் என்ன போது பார்த்தீங்கன்னா சுயேட்சை கட்சிக்கு எல்லாமே 0 0 0ன்னு வந்துச்சு. விவசாயம் சின்னம் போட்ட கட்சிக்கு மட்டும் எல்லா பூத்துலேயும் வந்து 10 20 அப்படின்ட்டு ஒரு நாங்கள் இருந்த பூத்துலேயே ஒரு 1000 2000 வாக்கு வந்து வித்தியாசம் தெரிஞ்சுது. அந்த பழைய சின்னமே இருந்திருந்தால் சில இடங்களில் வென்றிருக்கலாம், இல்லை இன்னமும் லட்சக்கணக்கான ஓட்டு வந்து நம்ம வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கலாம். ஒரு 35 லட்சம் 36 லட்சம்ன்றது ஒரு 40 லட்சமாக இருக்கலாம். ஒரு பெரிய மாற்றத்தை தந்திருக்கும். விவசாய சின்னமே நம்ம பழைய சின்னமே நம்மளுக்கு கிடைச்சிருந்தா ஒரு பெரிய மாற்றத்தை தந்திருக்கும். இப்போ 2026க்கு இந்த விவசாய சின்னத்தை வச்சு தான் நம்ம போட்டியிட போகிறோம். அது நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த சின்னம் கொண்டு போனதுல உங்களுக்கு எதுவும் சிக்கல் இருந்ததா?
உண்மையா. ஏன்னா மற்ற சுயேட்சையான கட்சிக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா புது சின்னத்தை வந்து ஒரு 10 நாள் அதுக்கு மேலேயே, அதாவது பிரச்சாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு. நம்மளுக்கு கடைசி காலகட்டத்தில் தான் நம்மளுக்கு இந்த மைக் சின்னம் அப்படின்றத ஒரு சின்னத்தை நம்மளுக்கு கொடுத்தாங்க. நம்ம சீமானோட தம்பிங்களும் சரி, நாங்களும் சரி, நம்ம வட்டத்தை சார்ந்தவங்களும் சரி, ரொம்ப கடுமையாக போட்டி போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு போட்டி, ஒரு ஒருத்தருக்குள்ள ஒரு ஒரு வீரர்களும் ஒரு போட்டி போடுற மாதிரி போட்டு மக்களிடத்துல தெரிவித்தோம். இது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி சின்னன்றதை விட சீமான் சின்னம் இது, அண்ணனோட பேரை சொல்லி இந்த சின்னத்தை வந்து நம்ம மக்களிடத்துல வந்து பதிச்சிருக்கோம். அதனாலேயே கொஞ்சம் வித்தியாசம், ஃபர்ஸ்ட்டை விட கொஞ்சம் வித்தியாசமான நிறைய ஓட்டுகளை வந்து நம்ம பெற்றிருக்கோன்றது சந்தோஷமா இருக்குண்ணா.
அதுவும் இல்லாமல் அந்த மைக் சின்னத்தை படித்தவங்க நீ பேசு பேசு
நீங்க வாக்கு
பேசு பேசு பேசியா
பேசு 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 பேசுகிற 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 இந்த அதான் சொல்லு, இந்த மைக் சின்னத்தை வந்து படித்தவங்கனால தான் போட்டுக்கிறாங்க. அந்த.
அதான் சின்னம் தெரியாத பாதி பேர் வந்து என்ன போட போகிறோம் என்ன போட போகிறோம் அப்படின்றத பார்த்து மைக் சின்னம்னா சீமானா சின்னம் அப்படின்ட்டு பாதி பேர் போட்டிருக்காங்க. இப்போ ஊடகங்களில் வந்து இப்போ தெரியப்படுறதுனால, ஏன்னா பெரிய பெரிய தொலைக்காட்சியில் வந்து நம்மளுக்கு பலமாக நம்மளுக்கு இல்லை, இந்த யூடியூப் மூலியமாக தான் போய் சேர்த்தது மூலியமாக நம்மளுக்கு நல்ல வாக்கு கொஞ்சம் கிடச்சிருக்குண்ணா.
இப்ப நீங்க சின்ன வாக்கு பரப்புரைக்கு போனீங்களா, வாக்கு கேட்க, உங்கள்கிட்ட யாராவது பணம் அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்காங்களா?
பணம்னு கேட்கல, எதுவும் என்ன செய்வீங்க, என்ன மாற்றம் தருவீங்க அப்படின்னு கேட்டாங்க. பணமாக கேட்கல, என்ன மாற்றம், அதை நாங்கள் சொன்ன ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்க, பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ஏன்னா வந்து பாதி பேர் போகும்போது நாம் தமிழர் கட்சி பார்த்தோன்னுமே உங்களுக்கு விவசாயம் சின்னம் தானே, என்ன மைக் சின்னத்தை எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. சின்னம் பறிக்கப்பட்டுடுச்சு, இந்த சின்னத்தில் தான் போட்டிடுறாரு, அண்ணனுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அது அளவுக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு பாதி பர்சன்ட் ஆதரவு கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது அவங்க பணமாக இருக்கலாம், ஆனால் நம்ம கொடுக்க போகிறது தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான ஒரு நாடை தரப்போகிறோம். அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன் 2026.
இப்ப சில சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா, அதாவது மீடியாக்கள்லையோ இல்ல சமூக வலைதளத்துலையோ பாஜக தான் வந்து இரண்டாவது இடம், நாங்க தான் பெரியவங்க, பெரிய கட்சி அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டாவது இடத்துக்கு போகல, மூணாவது இடத்துக்கு சொல்லல. இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு, பல இடங்கள்ல வந்து ரெண்டாவது இடம் பிடிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்திருப்பாரு. அதாவது வந்து சில கட்சிக்கு வந்து சில கட்சி எதிர்கட்சி, இப்போ ஏடிஎம்கேக்கு Dmk எதிர்கட்சியாக இருக்கலாம், பிஜேபிக்கு வந்து காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எல்லா கட்சிக்குமே எதிர்கட்சி, எல்லா கட்சிக்கும் தனித்து போட்டி ஒரே ஒரு சக்தி உள்ள கட்சின்னு பார்த்தீங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தனித்து 40 இடங்கள்ல வந்து யாருமே வந்து போட்டியிடலை. புது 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 வேட்பாளருங்க, புது புது முகம். இப்போ வந்து சில பேர் பிராண்டை பார்த்து போடுவாங்க, முகத்தை பார்த்து. திமுகனா ஒரு சில பேர் பெரிய தலைவர்கள் மூலியமா வந்த கட்சி, ஏடிஎம்கேனா ஒரு பெரிய தலைவர் மூலமா கட்சி. புதுசாக ஒரு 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 தனி நபர், ஒரு தமிழன் அப்படி நடத்தும் போது வந்து இது வந்து நாங்கள் மூணாவது இடத்த நாங்கள் எதிர்பார்த்தோம். சில தொகுதியில சரி, சில இடத்துல நாங்கள் மூணாவது தொகுதி அடிப்போம், பிஜேபியை பின்னுக்கு தள்ளி அடிப்போம். ஆனால் ஒரு 40 வருஷம் 50 வருஷமா பீரியடில் இந்த அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருந்தே எங்களுக்கு பெரிய வெற்றி தானா. பிஜேபியை கிட்ட வர வரல, இருந்தாலும் சில இடங்கள்ல வந்து மூன்றாவது இடம், 8 தொகுதிக்கு மேலே மூன்றாவது இடம், இரண்டாவது இடம் பெற்றிருக்கோம். அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி. இதுக்கு மேலே எப்படி போட்டியிட போகிறோம்? இப்போ 8ன்றது அடுத்த முறை வந்து ஒரு 40 தொகுதியிலும் மூணாவது இடம் வரலாம், இல்லை அண்ணனே ஒரு முதலமைச்சர் சீட்டில் வந்து உட்காரலாம். எல்லாத்துக்கும் ஆசையாக தான் இருக்கும். நடக்கும் ஒரு கனவு மாதிரி. நான் இப்போ கனவுல வந்து இப்போ தொடக்கம் தான் இது. இது இன்னும் முடியல, அதை பார்ப்பீங்க.
இப்போ இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்கு? இப்போ நீங்களும் இளைஞர்கள் எல்லாமே இப்போ உங்களை சார்ந்து இன்னும் வராமல் கூட இருந்திருப்பாங்க, இன்னும் இருக்காங்க. உங்க மத்தியில் எப்படி பேசுறாங்க? எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
அதிகமான ஒரு
அது சொல்லவே தேவையில்ல. ஏன்னா மாபெரும் நடிகன் தளபதி அவர்கள் அந்த தமிழக வெற்றி கழகம்னு ஒரு புதுசாக ஒரு கட்சி அறிவித்து இப்போ அதில் பயணம் பண்ண போகிறாரு. அதுலேருந்து வெளியே வந்தவங்க தான் நாங்கள் இவ்வளோ பேரும். நாங்கள் தளபதி ரசிகர் தான் எல்லாருமே. மன்றத்திலேருந்து மன்ற பணியாளராக வந்து வேலை செஞ்சவங்க தான் இப்போ வந்து, அதாவது தலைவரை வந்து தரையில் தேடணும், திரையில தேடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி மூலியமாக தான் தரையில் வந்து நம்ம சீமான் தான் தலைவர், திரையில அவர் நம்ம எவ்வளோ வேணா கொண்டாடிக்கலாம். அதனால அவர் கட்சி தொடர்ந்தனால வந்து எங்களுக்கு அதை வந்து கட்சியாக பார்க்க முடியாமல் அண்ணனை வந்து இது பண்ணியிருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து சீமானை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ஏற்றுக்குனாங்க. சில பேருக்கு வயசு இல்லாமல் இருக்குது, ஓட்டு ஐடி இல்லாமல் இருக்குது. ஓட்டு போடுற வயசு வரும்போது பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. இது கம்மி தான். 2026 வந்து நிறைய இளைஞர்கள் வந்து வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, காத்துன்னு இருக்காங்க. எப்போ வந்து எலெக்ஷன் வரும் 2026 அப்படின்ற மாதிரி தான் காத்துன்னு இருக்காங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கணும்.
இப்போ நீங்க பரப்புரைக்கு போனீங்கல்ல, மக்கள்கிட்ட நாங்க வந்தா இதை செய்வோம்னு சொல்லுவீங்க, சொல்லியிருக்கீங்கல்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு இது சொல்ல முடியுமா?
அதுதான் நான் சொன்னது போல தான், சிறந்த மருத்துவம், சிறந்த கல்வி. இது தவிர வந்து ஒரு நாட்டுக்கு அடிப்படை தேவையே, நல்லா படித்தா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, நல்லா மருத்துவம் பார்த்தா நல்ல உடல்நிலையாக இருக்க போகிறோம். உயிர் வாழ்றதுக்கு முக்கிய மருத்துவம் தான் ஒரு நல்ல. ஏன்னா மருத்துவத்துலேயும் ஊழல், படிக்கிறதுலையும் சரியா இல்லைன்னா நம்மள ஒரு பணம் இல்லாதவங்க தான் ஒரு அரசு மருத்துவமனையோ அரசு பள்ளிக்கூடத்தையோ தேடுவாங்க. பணம் இருக்கவங்க யாரும் தேட மாட்டாங்க. அந்த அரசு மருத்துவமனையும் அரசு பள்ளிக்கூடத்தையும் ஆக சிறந்த ஒரு தரத்தில் நம்ம கொடுத்தோன்னா தனியார் எதுவும் தேவைப்படாது நம்மளுக்கு. நாங்கள் சொல்கிறதே இதுதான், பணத்தை எதிர்பார்க்காதீங்க, குணத்தை எதிர்பாருங்க, நல்ல மனசை எதிர்பாருங்க, செய்ய போகிற வேலையை பாருங்க, அவ்வளோதான்.
இப்போ நீங்க வந்து பரப்புரையில போறீங்க, நீங்க பேசுறீங்கல்ல, உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து கொஞ்சம் கேட்பாங்க, கேட்டுக்கிடுவாங்க அது. ஆனா கொஞ்சம் வயதானவங்கெல்லாம் வந்து நீங்க சொல்றப்ப அவங்க கேட்டுக்கிறாங்களா? ஏத்துக்கிற மனப்பண்பம்.
அவங்களுக்கு அந்த மனப்பான்மை இல்லை, ஏற்று பட்டுன்னு ஏற்று. ஏன்னா வந்து இத்தனை வருடமாக ஓட்டுக்கு 5000 ரூபாய், இலவச மணிக்கடினி, இலவச டிவி, அது கிரைண்டரு, அது இதுன்னு தந்தவங்களால பழக்கப்பட்டுச்சு. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, பல கொடுத்தவங்க மூலியமாக தான் தப்பு. அதனால வந்து செஞ்சதே வந்து செய்வாங்களா? முதல்ல கேட்குற வார்த்தை அதுதான், இலவசமாக என்ன அப்படின்ட்டு. உங்களுக்கான நம்ம வந்து ஏன்னா சில பேருடைய பரப்புரையில் பார்த்தீங்கன்னா மாதம் இது தரோம், இந்த இதுக்கு இது தரோம், இந்த குடும்பத்தாருக்கு இது தரோம் அப்படின்ற மாதிரி பெருசாக லிஸ்ட் இருக்கும். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து அரசு பணியாக மாற்றுவோம், சிறந்த கல்வி தருவோம், சிறந்த மருத்துவமனை தருவோம், மருத்துவ வசதி தருவோம், 10 ஆண்டில் பசுமை திட்டம் அப்படின்றது ஃபுல்லாக வந்து ஒரு விவசாய சார்ந்தோம், ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கு அடிப்படையான தேவையான மட்டும்தான் நம்ம பரப்புரையில் சொன்னோம். அது ஏற்றுக்கூடியது வந்து நம்மளுக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. அதை மறுக்கிறவங்க வந்து செலுத்தாமல் போகலாம். இன்னும் சில காலகட்டங்களில் இப்போ இருக்க ஆட்சியில் அவங்கள வந்து அடிபட்டு அதோட இதுவை அனுபவிச்சாங்கன்னா கடைசியில் மாறலாம்.
இப்போ நீங்க வந்து படிக்கிறீங்களா, வேலை செஞ்சீங்களா?
நான் படிக்கிறேன், நான் காலேஜ் படிக்கிறேன்.
மற்றவங்கெல்லாம்
சில பேர் பணி செய்கிறாங்க, சில பேர் வந்து சொந்தமாக வேலை பார்க்குறாங்க.
இந்த பரப்புரை காலத்துல எப்படி நீங்க வேலை போயிருவீங்க. அந்த மாதிரி
முடியாத பட்சத்தில் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலியமாக நாங்கள் செஞ்சோம். கட்சியில் இல்லாத நண்பர்களை கூட நாங்கள் அழைச்சின்னு போயிட்டு ஒரு 4 பேர் இருக்க இடத்துல ஒரு 8 பேராக போக முடிஞ்சால் போவோம். இல்லை 4 பேர் இடத்துல அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது போவோம். சில நேரத்தில் வேலை இருக்கும், சில நேரத்தில் காலேஜ் இருக்கும், போக முடியாத நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நேரத்தில். ஆனால் யாரோ ஒருத்தர் போய் சொல்லணும். நம்ம புது கட்சி, புது சின்னம் ஆயிடுச்சு, கட்சி புதுசு இல்லை, சின்னம் புதுசு. அதை தெரியப்படுத்துறதுக்கு ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர்கிட்ட சொன்னாவாச்சு அந்த 10 ஓட்டு நம்மளுக்கு வந்து உபயோகமாக இருக்குன்றதுனால ஒரு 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 தீவிர பணி மாதிரி அதை செஞ்சோம்.
நீங்க கரெக்டா போய் சேர்த்துட்டீங்களா? எல்லா வார்டு, அதாவது ஒவ்வொரு ஆள்கள்ட்டையும் இதுதாங்க எங்க சின்னம் அப்படின்னு.
நம்மளுக்கு கரெக்டான நேரம் இல்லை, அதுக்கானது போதுமான நேரம் இல்லை. அதுதான் உண்மையாக தான் சொல்லணும். ஏன்னா அதான் மற்ற கட்சிக்கு சொன்ன கொடுத்தது போல் நம்மளுக்கு குறுகிய காலத்தில் கொடுக்கல.
15 நாட்கள்.
கடைசி கட்டத்தில் வந்து 10 நாள் 15 நாள் இருக்கிற கட்டத்தில் கொடுத்ததுனால இன்னும் ஒரு பல பேர்கிட்ட சேர்க்க முடியல. இன்னும் ஒரு 20 நாள் இருந்துச்சுன்னா இன்னும் சில பேர்கிட்ட நம்ம கொடுத்து அதோட இதுவை நம்ம தெரிஞ்சிருந்துருக்கலாம். இன்னமும் பெரிய மாற்றம் தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு இந்த எலெக்ஷனில் இது வந்து ஓரளவுக்கு போதுமானது இல்லைனாலும் ஒரு மன திருப்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதில் மிகவும் சந்தோஷமாக இருக்கு. நன்றி நன்றி.